Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். arimapattisakthivel இது இன்று வெளியாகியிருக்கும் படம். அதாவது சிங்கப்பட்டி சக்திவேல். பெயருக்கு தகுந்தபடி படம் இருக்கிறதா பார்ப்போம். சாதி பிரச்சனையை அடிதடி வெட்டுக்குத்துடன் சொல்லியிருக்கும் படம்தான் இது. சாதி விட்டு சாதி திருமணம் செய்து கொண்ட ஒரு ஜோடிக்கு சம்மதம் சொல்லிவிட்டு அவர்களை இரவோடு இரவாக கொன்று தீர்க்கின்றனர். அந்த பஞ்சாயத்து தீர்ப்பு சொன்ன பெரிய மனிதர்களில் ஒருவரான அழகுவின் பேரன்தான் நாயகன் சக்திவேலாக நடித்திருக்கும் பவன். இன்னொரு சாதி பெண் மேக்னாவை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறான். அசிஸ்டன்ட் டைரக்டராக சினிமாவில் வேலை பார்த்து வருகிறான் அவன். ஹீரோவின் அப்பா சார்லியை ஊரார் முன்னிலையில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கின்றனர். நாயகி மேக்னாவின் அண்ணன் பிர்லா போஸ் சக்திவேலை தேடி அடியாட்களுடன் அலைகிறான். இதையெல்லாம் தாண்டி சக்திவேலாக வரும் பவன் தன் காதல் மனைவியுடன் வாழ முடிந்ததா என்பதுதான் கதை. நடிப்பு இன்னும் வேண்டும் என்கிற ரகத்தில் ஹீரோ பவன். ஹீரோயின் மேக்னா பரவாயில்லை, நன்றாக நடித்திருக்கிறார். ஐயையோ நடிப்பை கொஞ்சம் குறைச்சிக்குங்க என்று படம் பார்ப்பவர்களை பதட்டமடைய வைக்கும் சார்லி. மிக இல்லாத நடிப்பு சார்லியின் அப்பாவாக நடித்திருக்கும் அழகு. பிர்லா போஸின் மனைவி சொல்லும் காரணங்களுக்காக அவர் மனம் மாறுவதும், பிறகு அவருடைய மச்சான் சொல்வதை கேட்டு தங்கையை தீர்த்து கட்ட முடிவெடுப்பதும் எல்லாம் செயற்கையாக இருக்கிறது. அதைவிட நம்ப முடியாத விதமாக கிளைமாக்ஸ் இருக்கிறது. குறிக்கோளில் வெற்றி காண முடியாமல் காதலிலும் பிரச்சனை என்கிற மாதிரி அப்படியும் இப்படியுமாக அமைந்துவிட்டது ஹீரோ கேரக்டர். இந்த கதையை உண்மை கதை என்று சொல்வது எந்த அளவு உண்மை என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.